எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam முப்பத்தி எட்டு. அவன் மேனி ஆனேனோ திருப்பாணர் போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். திருச்சி அருகே உள்ள உறையூரில் திருப்பாணாழ்வார் பிறந்தார். வயலில் பயிர்களுக்கு நடுவே தோன்றிய திருப்பாணாழ்வார் பாணன் என்ற குலத்தை சேர்ந்த தம்பதியர் அவரை எடுத்து வளர்த்தார்கள். சிறு வயது முதலே பெரிய பெருமாளிடம், அதாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளிடம் ஞானத்தோடு கூடிய பக்தி அவருக்கு உண்டானது. தான் பாணர் குலம் என்பதால் கோவிலுக்குள் செல்லாமல் காவிரி தென்கரையில் நின்று கொண்டு வீணையை மீட்டி பெருமாளை அனுதினமும் பாடுவார். திருப்பாணாழ்வாரை கோவிலுக்குள் அழைத்து வர விரும்பிய ஸ்ரீரங்கநாதன் அதற்கு வழியும் செய்தார். ஒரு நாள் என்றும் வழக்கம் போல் திருப்பாண் ஆழ்வார் காவேரி ஆற்றின் கரையில் நின்று கொண்டு தன் நிலையை மறந்து பெருமாளை நினைத்து பாடல் பாடிக்கொண்டிருந்தார். அப்போது பெருமாளுக்கு திருமஞ்சன தீர்த்தம் எடுப்பதற்காக குடத்தை எடுத்துக்கொண்டு லோக சாரங்க மாமுனிவர் அங்கு வந்தார். இவரை கண்டவுடன் தூரப்போ என்றார். ஆனால் பக்தியில் தன் நிலை மறந்து பாடிக்கொண்டிருந்த திருப்பாண் ஆழ்வாருக்கு அந்த முனிவர் சொன்ன சொல் காதில் விழவில்லை. முனிவர் கோபமடைந்தார். ஒரு கல்லை எடுத்து திருப்பாணர் மேல் வீசினார். அந்த கல் அவருடைய நெற்றியில் பட்டு ரத்தம் வழிந்தது. பின்னர் சற்று நேரம் கழித்து மெதுவாக திருப்பாண் ஆழ்வார் கண் விழித்து பார்த்தார். நடந்ததை தெரிந்து கொண்டார். ஏதும் கூறாமல் வழிவிட்டு செல்ல திருமஞ்சனத்திற்காக தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு பெரிய பெருமாளின் சன்னதிக்குள் சென்றார் லோகசாரங்க மாமுனிவர். அங்கு பெருமாளின் நெற்றியிலிருந்து ரத்தம் வழிந்தது. அதை பார்த்து அதிர்ந்து போய்விட்டார் லோகசாரங்க மாமுனிவர். திகைத்து நின்ற மாமுனிவரை பார்த்து பகவான் சொன்னார், என் அருமை பக்தனை இப்படி நீங்கள் கல்லால் அடிக்கலாமா? என்னை குறித்து கானம் செய்யும் பக்தியில் இளைத்த யாவருமே என் அடியார்கள். அப்படிப்பட்ட திருப்பாணாழ்வாரை ஏன் கல்லால் அடித்தீர்கள் என்று கோபத்துடன் கேட்டார். லோகசாரங்க முனிவர் மிகவும் மனம் வருந்தினார். பெருமாள் உடனே லோகசாரங்க மாமுனிவரிடம் திருப்பாணரை தன் சன்னதிக்கு அழைத்து வருமாறு சொன்னார். அவரை எப்படி அழைத்து வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். மறுநாள் காலை பெருமானின் நியமனத்தை ஏற்றுக்கொண்டு முனிவர் முதலில் திருக்காவேரியில் நீராடினார். கைகளை கூப்பிக்கொண்டே வீணையுடன் பாடிக்கொண்டிருந்த திருப்பாண் ஆழ்வாரை நோக்கி சென்றார். நேற்று நடந்ததற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினார்.
பிறகு திருப்பான் ஆழ்வாரிடம் சொன்னார், நம் பெருமாள் தங்களை ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று என்னை நியமித்திருக்கிறார் என்று சொன்னார். அதற்கு திருப்பான் ஆழ்வார் பதறி போய்விட்டார். தன்னுடைய குலத்தை கருதி திருவரங்க பெருமாளை அடியேன் எப்படி மிதிப்பது என்று தயங்கி நின்றார். அப்போது லோக சாரங்க மாமுனிவர் சொன்னார், அப்படியானால் அடியேனுடைய தோளின் மேல் எழுந்தருளும், நம் பெருமாளை நீங்கள் தரிசிக்கலாம், இது பெருமாளின் கட்டளை என்றும் சொன்னார். திருப்பான் ஆழ்வாரும் பெருமாளின் நியமனமாக இருப்பதால் தட்ட முடியாமல் அவருடன் இசைந்து வந்தார். தனக்கு திருத்தோள்களில் திருப்பான் ஆழ்வாரை சுமந்து கொண்டு திருவரங்க கோவிலில் இருக்கும் அழகிய மணவாள திருமண்டபத்திற்குள் புகுந்தார் முனிவர். திருப்பான் ஆழ்வாருக்கு பெருமாள் தன்னுடைய திவ்ய மங்கள ஸ்வரூபத்தை காட்டினார். திருப்பான் ஆழ்வாரும் திருவடி முதல் திருமுடி வரை பெருமாளை கண்ணார கண்டு பாடினார். அதுவே அமலனாதிபிரான் என்ற திவ்ய பிரபந்தமாக மாறியது. தன்னுடைய அனுபவத்தை உலகம் உய்ய வெளியிட்டு அருளினார். அதில் பத்து பாசுரங்களை பாடி முடித்தார். கடைசி பாகத்தில் அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்ற ஒன்றினை காணாவே என்று இறுதி அடியை பாடி முடித்ததும் அனைவரும் பார்க்கும்படி பெருமாளின் திருவடிகளில் சரணடைந்தார். பரமாத்மாவுடன் இரண்டர கலந்து விட்டார். எந்த திருமேனியை தீண்டத்தகாது என்று எண்ணிய சாரங்க மாமுனி அந்த திருமேனி இறைவனின் திருமேனியோடு கலந்துவிட்டது. இப்படி இந்த கதையை சொல்லி திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்டால், திருப்பான் ஆழ்வார் போல் பண்ணிசைத்து பெருமாளின் புகழை பாடி அவன் அருளை பெற்றேனா? பெருமாளுடன் நான் கலந்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறைய கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் திருப்பான் ஆழ்வார் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.